அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal, நான் ஜீவி. பாருங்கள், நைட் சாதம் அதிகமாக மீந்துடுச்சு. இப்படி அதிகமாக மீறும்போது வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதை வற்றலாக மாற்றிக்கலாம். அதுக்காக தான் நான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், உப்பு, முறுக்கு குழா, பச்சை மிளகா, இதெல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வற்றல் செய்ய போகிறோம். இது வந்து காலையில் தான் நான் தண்ணி ஊற்றினேன். இதில் நான் குளிர்காலன்றதுனால கெடாமல் இருந்தது சாதம். இதை அரைச்சி போடுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அதை வந்து நான் இப்போ தான் நான் தண்ணி ஊற்றி வச்சேன். அதை எடுத்து புழிஞ்சி கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி எடுத்து இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம எவ்வளோ சாதம் எடுக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் பாருங்கள், இது மாதிரி ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டேன். சாதத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக போடணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா. ஏன்னா ஒவ்வொரு கப்புலேயும் தனித்தனியாக போடணும். இது வந்து மிளகு வந்து ஒரு 4 மிளகு கொட்டை, அவ்வளோதான். இப்போ போட்டு அரைச்சின்னு வந்தாச்சு. இதை வந்து இந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதே அளவு காம்பினேஷனில் அரைச்சி எல்லாத்தையும் போட்டுக்கணும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். இன்னும் அப்போ தான் ஈக்குவலாக எல்லாமே கலந்து வரும். பச்சை மிளகா, உப்பு, சீரகம் எல்லாமே ஈவனாக கலக்கிறதுக்காக அது மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். பாருங்கள், இது ஒரு துணி. இதில் வந்து நான் இதுக்காகவே வச்சுருக்கேன், ஏதாவது காய வைக்கிறதுக்குன்னு சொல்லி அதை ஈரத்தமாக நனச்சி எடுத்துகிட்டு வந்து வெயிலில் போட்டிருக்கேன். இப்போது முறுக்கு குழாவில் அந்த அரைச்சி வச்சிடறோம் இல்லையா, அந்த சாதத்தை போட்டு நம்ம அப்படியே முறுக்கு பிடிக்கிற மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டுட்டா வெயிலில் காஞ்சிடும். காஞ்ச அப்புறம் எடுத்து பொரிச்சிட வேண்டியதுதான். அதுக்காக தான் இப்போ போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அந்த முறுக்கு குழா வச்சு பிழிஞ்சு விடணும். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் வெள்ளை துணி இருந்தால் கூட அதில் கூட பிழிஞ்சு விட்டுக்குங்க. எதுனாலும் ஒட்டின்னு தான் வரும் தண்ணி. அதனால் தண்ணியில் நனைச்சி போட்டால் கொஞ்சம் ஒட்டாது. ஒட்டினாலும் நம்ம அப்புறமா இது பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் துணியில் தான் போட்டு வைக்கணும். பாருங்கள், இது மாதிரி போட்டால் அப்போ அதில் ஈரம் இழுத்து அப்படியே காயும். அதுக்காக பாருங்கள், இப்போது ஃபஸ்ட் நாள் காயில் நான் லேட்டாக போட்டதுனால இது செகண்ட் நாள். பாருங்கள், செகண்ட் நாளும் அதை எடுத்து வச்சு காய வச்சேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம பொரித்து பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காயணும். கொஞ்சமாக காஞ்சால் நல்லா பொரியாது, நல்லா காயணும். காஞ்சப்புறம் எடுத்து போட்டதும் அழகாக பொரிஞ்சு வந்துடும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட இந்த வத்தல் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி செஞ்சுடுங்க. சாதம் மீந்தால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வத்தல் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.